Happy morning. இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கிறதுக்கு கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன்.
Hi friends, welcome back to my channel. Channel நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஒரு vlog தான் பார்க்க போகிறோங்க. பெரிய பொண்ணோட பிறந்தநாள் vlog தான் பண்ண போகிறோம். பிள்ளைங்களுக்கு பிறந்தநாள்னால் அதை நாங்கள் எப்படி செலிப்ரேட் பண்ணுறோம் அப்படிங்கிறத உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அவங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Vlog ஃபுல்லாக பாருங்கள். பார்த்துட்டு பிடிச்சிருந்ததுன்னா நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். இதே மாதிரி உங்கள் குழந்தைங்களோட பிறந்த நாளுக்கு விஷ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் குழந்தைங்களோட பேர், டேட் ஆஃப் பர்த்து இதை நீங்கள் எழுதுங்க. இல்லை உங்களோட பிறந்த நாள் அல்லது உங்களுக்கு உங்களோட வெல்ஃபிஷரோட பிறந்த நாள் அப்படின்னா திருமண நாள் அப்படிலாம் இருந்துச்சு அப்படின்னா அதையும் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். டேட்டோட சொல்லுங்கள், விஷ் பண்ணிடலாம். நம்ம டெய்லி போடக்கூடிய விலாகில் ஃபஸ்ட்டு விஷ் பண்ணிடலாம். எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லி கடவுள்கிட்ட வேண்டிட்டு இந்த vlog ஆரம்பிக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 கிலோ பச்சரிசி வாங்கிட்டு தயிர் சாதம் ரெடி பண்ணியிருக்கிறாங்க. எல்லாமே ரெடி பண்ணி வச்சுட்டேன். 1 கிலோ அரிசிக்கு, அதாவது 1.5 கிலோ அரிசிக்கு புளி சாதம் பண்ணியிருக்கிறேன். இன்றைக்கி இதுதாங்க கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு அங்கே கோயிலில் இருக்கிறவங்களுக்கும் சரி நடபாத வியாபாரிகளுக்கும் சரி தொன்னையில் போட்டு நம்ம கொடுக்க போகிறோம். நான் போயிட்டு குளிச்சுட்டு ரெடி ஆகிட்டு வந்துட்டேன். இப்போ கோயிலுக்கு கிளம்புறதுக்கு இப்போ நம்ம முதல்ல வீட்டில் இருக்கிற சாமிக்கு பிரசாதம் எடுத்து வைக்கணும் இல்லையா, அதை ஃபஸ்ட்டு எடுத்து வச்சிடலாம். எப்போவுமே முதல்ல நம்ம வீட்டில் இருக்கிற சாமிக்கு பிரசாதம் எடுத்து வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் நம்ம வெளியே கோயிலுக்கு போகணுங்க. அதாவது வீட்டு பிள்ளைக்கு சாப்பாடு கொடுக்காம ஊராம் பிள்ளைக்கு சாப்பாடு கொடுத்து பிரயோஜனம் இல்லைன்னு கிராமத்தில் ஒரு பழமொழி சொல்லுவாங்க. அதை நான் எப்போவுமே ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கேன். அதோட அர்த்தம் எங்கள் ஊர் பாட்டிக்கிட்ட கேட்டப்போ இதை தான் சொன்னாங்க. ஊராம் பிள்ளைய ஊட்டி வளர்த்தா தன் பிள்ளை தானே வளருங்கிறது அந்த பழமொழிக்கு அர்த்தமும் அதுதாங்க. அதாவது மனைவி அடுத்த வீட்டு பொண்ணு, அவங்கள நம்ம ஊட்டி நல்லபடியாக பார்த்துக்கிட்டோம் அப்படின்னு சொன்னால் அவங்க வயிற்றில் வளரக்கூடிய நம்ம குழந்த நல்லபடியாக வளருங்கிறது தான் அதோட அர்த்தம். அதே மாதிரி தான் நம்ம எப்போவுமே நம்ம வீட்டு தெய்வங்களை வழிபட்டுட்டு அதுக்கப்புறம் தான் நம்ம கோயிலுக்கு பிரசாதம் கொண்டுட்டு போகணும். என்னை பொறுத்த வரைக்கும் பிறந்த நாளுங்கிறது நம்ம ஃப்ரெண்ட்ஸை கூப்பிட்டு பார்ட்டி வைக்கிறதோ அல்லது கேக் வெட்டி கொண்டாடுறதோ அது பெரிய புண்ணியம் கிடையாதுன்னு நம்புகிற ஆள். அதனால் எப்போவுமே நான் நினச்சிருக்கிறேன், நம்மளால் முடிஞ்சது எது முடியுதோ வீட்டில் இருக்கிற பொருளை வச்சு நம்ம ஒரு கப்பு சாப்பாடாவது ஒரு நபருக்கான சாப்பாடாவது கொடுக்கணும்னு நான் நினச்சிருக்கிறேன்.
கஷ்டப்பட்ட காலங்கள்லேயே அப்படி தான் நினச்சிருக்கிறேன். இன்றைக்கி கடவுளோட புண்ணியத்தில் என்னால் ஒரு 10 பேருக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு என்னைய வச்சுருக்கிறாரு. அதனால் ஒவ்வொரு பிள்ளைங்களோட பிறந்த நாளுக்கும் சரி நாங்கள் கோயிலுக்கு போவோம். போயிட்டு அங்கே இருக்கிறவங்களுக்கு அல்லது வெளியில், அதாவது கோயிலுக்குள்ளே வர்றவங்களுக்கு என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க வீட்டில் சாப்பாடு ரெடி பண்ணி வச்சுட்டு வருவாங்க, அல்லது போய் கூட ரெடி பண்ணி சாப்பிடுவாங்க. ஆனால் கோயிலுக்கு வெளியே நிற்கிறவங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் அமையாது. அதனால் நான் என்ன பண்ணுவேன்னா, பெரும்பாலும் கோயிலுக்கு உள்ளே இருக்கிறவங்களுக்கு கொடுத்தாலும் வெளியிலையும் கொண்டாந்து கொஞ்சம் கொடுப்போம். அதனால தான் நான் வந்து இன்றைக்கி 2.5 கிலோ அளவுக்கு பச்சரிசி வாங்கினேன். சாப்பாட்டு அரிசி வந்து 1.5 கிலோ அளவுக்கு எடுத்து புளி சாதம் பண்ணினாங்க. இப்போ எல்லாமே இந்த சில்வர் டப்பாவில் எடுத்து வச்சுட்டு போகும்போது ஆட்டோவுக்கு போயிடலாம், ஏன்னா கோயிலுக்கு நேரம் ஆயிடுச்சு. காலையில் சின்ன பிள்ளைங்க 2 பேருக்குமே ஸ்கூல் இருந்ததுனால அவங்களுக்கு ஸ்கூலுக்கு தாட்டி விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சமையல் பண்ணி வீட்டில் சமையல் முடித்து கிளம்புறதுக்கு டைம் ஆகிடுச்சு. 1 மணிக்கெல்லாம் நட சாத்திடுவாங்க. இன்றைக்கி 12ஆம் தேதி சனிக்கிழமைங்கிறதுனால 1 மணி வரைக்கும் கோவில் இருக்குங்க, நட அடைக்க மாட்டாங்க. அந்த ஒரு தைரியத்தில் கொஞ்சம் கிளம்பிட்டுருக்குறோம். மணி 11:40 ஆகிடுச்சு. ஆட்டோக்கார்ட்ட சொல்லியாச்சு, அவர் வர்றதுக்குள்ளார சாப்பாடெல்லாம் இந்த பாத்திரத்தில் எடுத்து வச்சிடலான்னு எடுத்து வச்சிட்ருக்கேன். நல்லாவே சூடாக இருக்குது. வரும்போது நம்ம பஸ்ஸில் வந்துக்கலாம், போகும்போது நம்ம வெயிட்டு தூக்கிட்டு பஸ்ஸில் போயிட்டு நேரம் ஆயிரும் அப்படிங்கிறதுனால நான் என்ன பண்ணிட்டேன்னா ஆட்டோவுக்கு சொல்லிட்டேன். பொண்ணுமே ரெடி ஆயிட்டாங்க. எப்போவுமே இந்த மாதிரி வீட்டில் பிள்ளைங்களுக்கு பிறந்த நாளோ கணவருக்கு பிறந்த நாளோ வரும்போது என் கையால் சமைச்சு கொடுக்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு சந்தோஷமாக இருக்கும். அதனால் வேக வேகமாக காலையிலே சமைச்சு எடுத்துகிட்டு இப்போ பாக்ஸில் எல்லா சாப்பாடும் எடுத்து வச்சுட்டு அந்த பாத்திரத்தில் சின்ன பிள்ளைங்க 2 பேரும் ஸ்கூல் விட்டு வர்ற நேரம் கேட்பாங்க, எங்கம்மா எங்களுக்கு பிரசாதம்னு கேட்பாங்கன்னு சொல்லி ஆளுக்கு ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து வச்சுட்டேங்க. இப்போ அந்த பாக்ஸ் எல்லாம் எடுத்து நம்ம பையில் வைக்கணும். இன்னொன்று, நம்ம கட்டப்பை வாங்குகிற ஒரு சௌகரியம் என்னென்னா, இந்த மாதிரி வெயிட்டான நம்ம டப்பாக்களெல்லாம் கோயிலுக்கு கொண்டுட்டு போகணும் வைக்கணும், இல்லை வெளியில் எங்கேயும் கொண்டு போகணுன்னா அந்த கட்டப்பை ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். இப்போ இந்த பாத்திரங்களெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு பையில் எடுத்து வைக்க வேண்டியதுதான். நானும் என் பொண்ணுமா சேர்ந்து இந்த வேலைகளெல்லாம் செஞ்சிட்ருந்தோம். வெயில் வேறு சரியான வெயில், நான் ரொம்பவே டயர்டாகிட்டு இருந்துச்சு. எப்படிடா இந்த வெயிலில் போக போகிறோன்னு தோணிட்டு இருந்தது. அந்த அளவுக்கு வெயிலுங்க. சரி, இந்த வருஷம் என்னன்னு தெரில சார், ரொம்பவே வெயிலாக இருக்குது. இந்த கட்டப்பையில் நம்ம எப்போவுமே இந்த மாதிரி பாக்ஸுகளை எடுத்து சூடான பாக்ஸுகளை எடுத்து வைக்கும்போது அடியில் ஒரு துணி போட்டுட்டு எடுத்து வச்சோம் அப்படின்னு சொன்னால் நமக்கு அந்த பையே வந்து கால் பக்கத்தில் வைக்கும்போது கால் சூடுபடாது, காலில் நமக்கு அடிபடவும் செய்யாது. அதனால தான் நான் ஒரு துணி போட்டு கட்டப்பையில் எடுத்து வைக்கிற வழக்கம்.
நிறைய நேரங்களில் பார்த்திங்கன்னா இந்த பெரிய பொண்ணுக்கு தான் இன்றைக்கி பிறந்த நாள் சொல்லிட்டு நாங்கள் கோயிலுக்கு போயிருக்கிறோம். இதே பெரிய பொண்ணை கூட்டிகிட்டு ஒரு 6 மாதம் கை குழந்தையா இருக்கும்போது வீட்டில் ஒரு சூழ்நிலை வந்து ரொம்ப மோசமான சூழ்நிலை, சொல்ல முடியாத அளவுக்கு வீட்டு சூழ்நிலை, வாடகை கொடுக்க முடியலை, 300 ரூபா வாடகை கொடுக்க முடியலை, சரியான கஷ்டம். சாப்பாட்டுக்கே கஷ்டப்படுற நிலமை எங்களால் ஒரு 3 மாதம் அது தாக்கு பிடிக்கவே முடியலை. அந்த நேரங்களில் பார்த்திங்கன்னா ஈச்சனாரி விநாயகர் கோயிலில் 12 மணிக்கு சாப்பாடு போடுவாங்கன்னு நாங்கள் 11 மணிக்கு நாங்கள் இருக்கிற இடத்துலேருந்து நடந்து போயிருக்கிறோம். அந்த அளவுக்கு எங்களோட சூழ்நிலைகள் இருந்திருக்கு. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை. கடவுள் புண்ணியத்தில் அந்த ஈச்சனாரி விநாயகர் பெருமானே கொஞ்சம் மாற்றத்தை கொடுத்த மாதிரி எங்களுக்கு. நான் இன்றைக்கி ஒரு அதே பொண்ணோட பிறந்த நாளுக்கு சாப்பாடு கொடுக்குற அளவுக்கு என்னை வச்சுருக்கிறாருன்னு கடவுளுக்கு நான் எப்போவுமே கடமைப்பட்டிருக்கேன். இது நாங்கள் ஆட்டோவில் போகும்போது எடுத்தது. இப்போ நாங்கள் இன்றைக்கி உக்கடத்தில் இருக்கிற பெருமாள் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கிறோம். எங்கள் பொண்ணு சொன்னால் இன்றைக்கி சனிக்கிழமை தாம்மா பெருமாள் கோயிலுக்கு போகலாம் அப்படின்னு. அங்கே தான் வந்துட்டு சுற்றி கும்பிட்டோம். நல்ல பெருமாளாக முதல்ல நாங்கள் போகும்போது கூட்டமாக இருந்தது. 12:15க்கெலாம் போயிட்டோம். என் ஆட்டோவில் தானே போனோம், அதனால் 12:15க்கெலாம் போயிட்டோம். நல்லா சுற்றி கும்பிட்டோம். ரெண்டாவது டைமும் சுற்றி கும்பிட்டு வந்து உட்காந்துருக்கும்போது சொன்னாங்க, அம்மா கூட்டமெல்லாம் குறைஞ்சிருச்சு, இன்னொரு தடவை போய் பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு. லட்சுமி நாராயண பெருமாள் கோயில் இது, லட்சுமி நரசிம்மர் பெருமாள் கோயில். அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டுட்டு கடைசியாக கரெக்டாக 1 மணி ஆகிடுச்சு. நாங்கள் கொண்டு போன சாப்பாடை இந்த மாதிரி தொன்னை வாங்கி தாம்பூலமெல்லாம் கொண்டு போயிருந்தேன். இதில் எடுத்து எடுத்து வச்சுட்டு இருந்தேன். என் பொண்ணு தயிர் சாதம் கொடுத்தாங்க, நான் புளி சாதம் கொடுத்தேங்க. ஃபுல்லாக வீடியோ கவர் பண்ண முடியல, ஏன்னா சரியான கூட்டமாகிடுச்சு. சனிக்கிழமைங்கிறதுனால சரியான கூட்டமாகிடுச்சு. இந்த ஆலமரத்துக்கிட்ட வச்சு கொடுத்துட்டு பெருமாளை நல்லா தரிசனம் பண்ணிவிட்டு வெளியில் வந்துட்டு இந்த சங்கு ஊதுவாங்க. இவங்களோட ஆசீர்வாதத்தோடு நாங்கள் கோயிலுக்கு போயிட்டு வெளியே வந்தோங்க. நானும் சங்குநாதம் முழங்கிட்டு பக்கத்தில் டீ பாய் கடையில் டீ குடிச்சிட்டு வீட்டுக்கு வந்துட்டோங்க. பஸ் ஏறி வீட்டுக்கு வந்துட்டோம். வீட்டுக்கு வந்துட்டு ரொம்பவே டயர்டாக இருந்தது வெயிலுக்கு. ஆனால் கிச்சன் பாருங்கள், அப்படி அப்படியே எல்லாம் போட்டுட்டு போயிருந்தேன். இனி தான் கிச்சனாக க்ளீன் பண்ணணும். பயங்கர வெயில் சூடு, உடம்பு எரிச்சல். ஆனாலும் வேலைகளை பார்க்கணுன்னு கடகடன்னு வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கிச்சன் பாருங்கள், எல்லாமே எப்படி போட்டுட்டு போனோன்னா அந்த மாதிரி கிடக்குது. பாத்திரமுமே நல்லா குமிஞ்சு போச்சு. நம்ம டயர்டு பார்த்தோம்னா முடியாது. இப்போ எல்லா பாத்திரங்களும் கழுவியாச்சு. நல்லா கழுவி எல்லாம் நீட் பண்ணிவிட்டு சாயங்காலம் பிள்ளைங்க வந்த உடனே ஊத்தப்பம் ஊற்றி கொடுத்தேன். நானுமே 2 ஊத்தப்பம் சாப்பிட்டுட்டு அப்புறம் இன்றைக்கி 8 மணிக்கெல்லாம் அப்படியே ரெஸ்ட் எடுக்கணுன்ட்டு படுத்தாச்சுங்க எல்லாருமே. இவ்வளோதாங்க எங்களோட birthday celebration. இந்த vlog உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஊத்தப்பம் மாவு அரைச்சி வச்சுருந்ததுனால டக்குன்னு 2 ஊத்தப்பம் ஊற்றி நைட்டுக்கு நானுமே சாப்பிட்டாச்சு.
ஊத்தப்பத்துக்கு பார்த்திங்கன்னா எனக்கு இந்த இட்லி பொடியும் இந்த கார சட்னியும் வச்சு சாப்பிட்றதுக்கு ரொம்ப பிடிக்கும். இன்றைக்கி அதுதான் வந்தோடனே ஈவினிங் அரைச்சேங்க. ஏன்னா சாயங்காலம் குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்தோன்னே அந்த தயிர் சாதம் புளி சாதம் சாப்பிட்டாங்க, நல்லா இருக்குதுன்னு சாப்பிட்டுட்டு ஒரு 7 மணி ஆன உடனே எல்லாத்துக்குமே ஊத்தப்பமும் இந்த கார சட்னியும் வச்சு கொடுத்துட்டேன். எல்லோரும் ஹாப்பியாக சாப்பிட்டு அவங்கவுங்க வேலையை பார்க்க போயாச்சு. இப்போ நானுமே சாப்பிட்டு ரெஸ்ட் எடுக்க வேண்டியதாங்க. இந்த birthday vlog நாங்கள் கொண்டாடின விதம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட் பாக்ஸில் சொல்ல மறக்காதீங்க. தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இது வரைக்குமே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணிகிட்ருக்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றிங்க. உங்களால் முடிஞ்சால் உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களோட பிறந்தநாள் வரும்போது ஏதாவது ஒருத்தருக்காவது ஒரு வேளை சாப்பாடு கொடுங்க. அது உங்களுக்கு பெரிய ஆசீர்வாதத்தை கொடுக்கும். அன்னதானத்தில் விட சிறந்த தானம் எதுவுமே கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க பெரியவங்க. அதை நீங்கள் ஒரு தடவை கொடுத்து பாருங்கள், உங்கள் மனசு அவ்வளோ மகிழ்ச்சியாகும். இருக்கிறவங்களுக்கு கொடுக்கறது இல்லைங்க அன்னதானம், இல்லாதவங்களுக்கு கொடுக்கறது தான் அன்னதானம். அந்த மாதிரி நீங்கள் இல்லாதவங்களுக்கு ஒரு வேளை உணவு கொடுத்து பாருங்கள், அதோட ஹாப்பினஸ்க்கு அளவே இருக்காது. கடவுள் ஏதோ ஒரு ரூபத்தில் அந்த இடத்துல உங்கள்கிட்ட வந்து சாப்பாடு வாங்குவாருங்கிறது என்னோடய நம்பிக்கை. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.